அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Nashereen Vlog. So இன்றைக்கி என்ன ஸ்டார்டிங்லேயே பூனையை காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த பூனை பார்த்திங்கன்னா எப்போதும் எங்கள் பில்டிங்லேயே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் வெளியில் கிளம்பிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அழகாக அந்த பூனை எங்கள் ஃப்ளாட்டுக்கு முன்னாடி உள்ள ஃப்ளாட்டில் அழகாக 3 குட்டிகளை போட்டு உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஃப்ளாட்டில் யாரும் இல்லை. ஸோ அதை தெரிஞ்சுட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. அழகாக வந்து மேட்டில் 3 குட்டிங்களை போட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ அதான் உங்களுக்கும் காட்டலான்ட்டு வீடியோ எடுத்தோம். ஸோ இன்னும் நாங்கள் எப்பவும் குட்டிகளை வந்து இவ்வளோ கிட்டக்க பார்த்ததே இல்லை. ஸோ வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பூனைக்கு சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு கிளம்பிட்டோம். குட்டி போட்டிருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக பசிக்கும். ஸோ எப்போதுமே சாப்பாடு நாங்கள் அந்த பூனைக்கு கீழே எல்லாமே பில்டிங் உள்ள எல்லாமே வைப்பாங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் ஃப்ளாட்டுக்கு முன்னாடியே வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வைக்காமல் எப்படி அழகாக வச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி என் கூட சேர்ந்து நீங்கள் எல்லாம் என்ன பிளேஸ் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற ஐக்கியா மால் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் அந்த மால் தான் என் கூட சேர்ந்து பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ ஐக்கியா மால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டோம். ஸோ என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து ஷோரூம் இருந்துச்சு. ஸோ டேபிள், சோஃபாஸ் அந்த மாதிரி. ஸோ நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபுல்லாகவே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் நிறையாவே இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு ஒன் டைம் பார்த்துட்டு போயிடலாம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது தான் உள்ள போது பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வாங்குகிறோமோ இல்லையோ கண்டிப்பாக நம்ம விசிட் பண்ணி ஒன் டைமாவது உள்ள பார்ப்போம் இல்லையா? ஸோ அதை மாதிரி தான் நாங்களும் இப்போ பார்த்துட்டு இருந்தோம். ஸோ குவாலிட்டி பற்றி சொல்லவே தேவையில்லை. ஐக்கியாவில் எப்போதுமே எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்க்க பார்க்க எல்லாமே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆசையை தோன்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் பத்தாது, அந்த அவ்வளோ பெரிய மால் அது. ஸோ மால் பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். மால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மால், ஆக்சுவலாக ரொம்ப பெரிய மால் இது. ஸோ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஐக்கியா மட்டும் தான் போனோம். பாதி மால் அந்த பக்கம் உள்ளவே பார்க்கவே இல்லை. ஸோ இன்னொரு நாள் கண்டிப்பாக போய் அங்கேயும் பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ வீக்கெண்டில் போனால் கண்டிப்பாகவே பார்த்திங்கன்னா எல்லா மாலுமே கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா அந்த சம்மர் டைம் இல்லையா, கண்டிப்பாக எல்லாமே பார்த்திங்கன்னா மால் தான் விசிட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. ஸோ மால் ஐக்கியா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டு இருந்தோம். மேலேருந்து பார்க்குறப்ப அழகாக வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாதி மால் தான் அதை நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சைட் பார்த்திங்கன்னா நிறையா ஷாப்ஸு, பிராண்ட்ஸ் எல்லாமே நிறையா சூப்பராக இருந்துச்சு. அந்த சைட் போய் பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இன்னொரு நாள் போய் பார்க்கணும். ஸோ இந்த மாலில் பார்த்தீங்கன்னா கேரிஃபோர் இருக்குது. ஸோ அங்கங்கே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி அழகாக ஷாப்ஸ் வச்சுருந்தாங்க.
ஸோ ஐக்கியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டை நம்ம நல்லா ஆர்கனைஸ் பண்ணி அழகாக நீட்டாக க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்க டயத்தில் நிறையா திங்ஸ் நம்ம வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு நிறையா வாங்கிக்கலாம். ஸோ அதை பார்க்க தான் நாங்களும் போயிட்டு இருந்தோம். ஸோ என்னென்ன இதில் என்ன ஆஃபர் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க நீங்களும் பார்க்கலாம். ஸோ இந்த ஐக்கியா மாலில் பார்த்தீங்கன்னா kids play area வுமே இருக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு கீழே இருந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளும் கூட போகணும். ஸோ கொஞ்சம் மேலே இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள விளையாட விட்டுட்டு கூட வந்து வந்து ஷாப்பிங் பண்ணலாம். ஷாப்பிங் பண்ணிவிட்டு தென் போய் அவங்கள போய் அழைச்சிக்கலாம். ஸோ இப்போ என்ட்ரன்ஸ் ஐக்கியா என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. ஸோ என்ட்ரு ஆனே பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. ஸோ கிட்ஸுக்கு வந்து ஆக்டிவிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல். ஆனால் நாங்கள் போன டைமில் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நாங்கள் போனப்போ கிட்ஸுக்கு ஆக்டிவிட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு சரி ஷாப்பிங் போவோம், என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ ஓரளவுக்கு ப்ரைஸ்லாம் கொஞ்சம் ரீசனபிள் தான் இருந்துச்சு. ஸோ பார்க்குறப்ப சரி என்னென்ன போட்டிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷாப்பிங் போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே இருக்க திங்ஸ்லாம் பார்த்தாலே நமக்காக வாங்கணும் அப்படிங்கிறப்போ தான் கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே தோணும். ஸோ பார்க்கவும் அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வாங்கினா நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இங்கே ஒரு திங்ஸ்லாம் பார்க்க பார்க்க இது வாங்கலாம் அது வாங்கலாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரேலாம் பார்த்திங்கன்னா தம் 5 அது மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அழகாக இருந்துச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா வேக்யூம் ஃப்ளாஸ்க் மாதிரி போட்டிருந்தாங்க, 25 கிராம்ஸு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருந்தது. ஸோ பார்க்க பார்க்க வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எல்லாமே. ஸோ இந்த செக்ஷனில் வரிசையாக பார்த்துட்டு இருந்தோம். பேஸ்கெட் ஆகட்டும் இல்லை கிளாஸ் ஜார் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 4 கிராம்ஸ் 5 கிராம்ஸ் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் செக்ஷனுக்கு வந்து இந்த ட்ராயர் அதெல்லாம் 50% ஆஃபர் கூட போட்டிருந்தாங்க. ஸோ கிட்ஸுக்கு வைக்கிற ட்ரெஸ் மாதிரி உள்ள ட்ராயராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் 50% ஆஃபரில் கூட இருந்தது. ஸோ நாங்கள் போன டைமில் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதை எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம், எது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ கிட்ஸுக்கு வைக்கிற மாதிரி அழகாக ட்ரெஸ் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், அவங்க எல்லாமே செப்ரேட்டாக அழகாக வைக்கிற மாதிரி அழகாக அதிலே போட்டிருந்தாங்க. ஸோ இந்த கடை பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. ஸோ பார்க்க பார்க்க வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு திங்ஸும் அந்த மாதிரி. ஸோ ஐக்கியாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் நாங்கள் வந்து வாங்கிட்டு, ஸோ அப்புறமா பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், என்ன தான் இருக்குது ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கரெக்டாக பார்த்திங்கன்னா டின்னர் டைம் ஆயிடுச்சு. ஸோ எங்கே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தபோது பார்த்திங்கன்னா இங்கே ஐக்கியாவிலே பார்த்திங்கன்னா எக்ஸிட் ஆகிற பிளேஸில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ சாண்ட்விச்சஸாக இருக்கட்டும், இல்லை டீ அண்ட் then samosas அந்த மாதிரி நிறையா இருக்குது அங்கே சாப்பிட்றதுக்கு. ஸோ நாங்கள் வந்து டீ சமோசா வாங்கிட்டு ஒரு சாண்ட்விச் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா மேலேயே ஒரு பெரிய ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. ஐக்கியா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா மேலே ஒரு ஃபுட் மேலே போகிற மாதிரி ஒன்று வழி வச்சுருக்காங்க. ஸோ ஃபுட் கோர்ட் இருக்காங்க. அந்த ஃபுட் கோர்ட்டில் முன்னாடி நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். சூப்பராகவும் இருக்கும். அங்கேயுமே சாப்பாடு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஐக்கியா போனீங்கன்னா அந்த ஃபுட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதோட அந்த vlog முடியுது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு வீடியோ பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.